அப்ப என்ன சொல்லுத? உண்மையாவே நீயும் உன் வீட்டுக்காரரும் தனியா வீடு பார்த்து போப் போறீங்களா?
ஆமாத்தே, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் இவ்ளோ நேரம். அடடே, இது யாரு? புச்சிமாவா? ஆமாத்தே, வாங்க உட்காருங்க. ஏட்டி பிளாக்கி, உன்னைய தாண்டி இவ இம்புட்டு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தா. அதான் நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டு மத்தியானம் சமையல் பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர இம்புட்டு நேரம் ஆயி போச்சு. அதான் மத்தியானம் சாப்பாடு சமையல்லாம் பண்ணி எல்லாத்தையும் மூடி பறக்கி வச்சுட்டு தானே வருவேன். அதெல்லாம் வச்சுட்டு வாரேன் நானும். ஆமா, நீ என்ன பிள்ளை அதிசயமா இந்த சைடு வந்திருக்க? நல்ல வேலைத்தை நீங்க சீக்கிரம் வந்தீங்க, இல்லைன்னா நானும் பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிச்சிருப்பேன்.
ஆமா பிள்ளை, இப்பதான் பிளாஷ்பேக் சொல்ல போறேன், எல்லாரும் மேல பாருங்கன்னா. நல்ல வேளை நீயும் வந்துட்ட. இப்ப எல்லாரும் சேர்ந்து மேல பாப்போம் என்ன நடந்துச்சுன்னு.
என்ன நடந்துச்சு தெரியுமா? மேல பாருங்க.
சீக்கிரம் சொல்லுடி. ஏம்மா எதுக்கு கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சிருக்க எங்களை இப்போ?
ஆமாத்தே, என்னாச்சு? ஏமா ஏப்பா, இங்க பாருங்க, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்க சரின்னு சொல்லணும். இந்த கிழவி இப்ப என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே. ஏல, நான் என்ன சொல்லுதேன், உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு தனியா ஒரு வீடு பார்த்து இருல.
ஏம்மா என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி சொல்லுத?
அதானே, ஏன் இப்படி சொல்லுவீங்க? என் மேல எதுவும் கோவமா? நான் எதுவும் வேலை பார்க்க மாட்டேங்கனா, செய்ய மாட்டேங்கனா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் பார்க்கேன். அதுக்குன்னு எதுக்கு எங்களை இப்ப வீடை விட்டு வெளில போக சொல்லுவீங்க? ஆமா அத்தை, இப்படிலாம் சொல்லாதீங்க, அதான் இங்கே இருக்கட்டும். சுமதி, நீ சும்மா இரு, நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஏல, நானும் ரொம்ப நாள் பார்த்துட்டேன், கேட்டியா? எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல. நீ பேசாம தனியா வீடு பார்த்து இருல.
என்னம்மா அப்படி எங்க மேல உனக்கு என்ன கோவம்னு சொல்லு. காரணத்தை முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க போறத பத்தி யோசிக்கோம்.
ஏல, நீ எங்க போனாலும் எங்களையும் கூட்டு போக வேண்டியதா இருக்கு. என்னைய கூட்டு போற சரி, இவ பத்தாததுக்கு சுமதி வேற நம்ம வீட்டுல வந்து இருக்கா. அவளையும் சேர்ந்து ஒரு தியேட்டருக்கு போனா, சாப்பிட போனா, எல்லா இடத்துக்கும் எங்களையும் கூட்டு போக வேண்டியதா இருக்கு. அந்த பிள்ளையும் எப்படிதான் வாழும்? அவளுக்கும் தனியா விருப்பு வெறுப்பெல்லாம் இருக்கும்ல. நீ தனியா போய் இருந்தீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு எங்கனால போயிட்டு வரலாம்ல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லத்தே. ராம் சொல்லுவான் நம்ம மட்டும் போலான்னு. ஆனா நான் தான் சொல்லுவேன், அத்தை எல்லாரும் வீட்ல இருக்காங்கல்ல, அவங்களையும் சேர்த்து கூட்டு போவோம்னு. எனக்கு எல்லாரும் ஒன்னா போக தான் பிடிச்சிருக்கு. ஏமா உனக்கு இப்போ அப்படி இருக்கு சரி, ஆனா முதல்ல இப்படி வந்துட்டோன்னு வையேன், ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கே தோண ஆரம்பிச்சிரும். நீங்க எங்கேயாவது ஒத்தையில போனீங்கன்னு வையேன், இந்த பிள்ளைகள் நம்மள போகாம போகுது, நம்ம ஒத்தையில இருக்கோமோ அப்படின்னு ஃபீலிங் வர ஆரம்பிச்சிரும். அதான் சொல்லுதேன், நீங்க ஒரு 4-5 வருஷத்துக்காவது போய் தனியா இருங்க. அப்புறம் பிள்ளைகளே அது இதுன்னு ஆயிட்டுனா நான் உங்க கூட வந்து இருக்கேன், அவ்வளவுதானே.
ஏமா அப்பாவும் கூட இல்ல, நான் இப்படி ஒத்தையில உன்னை விட்டுட்டு போனேன்னா நாலு பேர் என்னைய பார்த்து என்ன பேசுவாங்க சொல்லு?
நாலு பேர் என்ன கழுதையும் பேசிட்டு போறான். அந்த நாலு பேரை நம்மளுக்கு வந்து சோறு போடுதான். அடுத்தவங்களை பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கைய வாழ முடியாது. கேட்டியா? உன் பொண்டாட்டியை கூட்டு போயிட்டு ஒரு 4-5 வருஷமாவது தனியா இருந்துட்டு வாங்க, ஒண்ணும் ஆயிராது. நான் இருக்கதான் செய்வேன். ஒருவேளை நான் போய் சேர்ந்துருன்னு பயப்படுவீங்களோ? ஏத்தி சும்மா இருங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இங்க பாரு, நான் சும்மா ஒரு வார்த்தை சொன்னதுக்கே அவளுக்கு மூஞ்செல்லாம் மாறி போயிட்டு. ஐயோ பாவம், அந்த பிள்ளைய நான் பார்க்கணும்ல. அது மட்டும் இல்லல, இப்பமே தனியா போனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கும் குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு தைரியம் வரும். ஏத்தி ஒருவேளை நான் காலையில சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேங்க, அதனால இப்படி எதுவும் சொல்லுவீங்களோ? நான் வேணா நாளையில இருந்து காலையில 6 மணிக்கே எந்திரிச்சு வேலையெல்லாம் பாக்கேன். ஏமா நான் அப்படிலாம் நினைப்பேனா? அதெல்லாம் எனக்கு ஒன்னி வேலை பார்க்க வைக்கிறதுலாம் விருப்பமே கிடையாதுமா. இதுவே ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ரொம்ப வேலையே இருக்காது. இப்ப நான் கிச்சன்ல இருக்கிறதுனால நீ வந்து வேலை பார்க்க, இவன் பாரு ஒண்ணுமே தெரியாம இருக்கான். இதுவே நீ கிச்சன்ல இருந்தீங்கன்னா இவன் வந்து உனக்கு உதவி செய்வான்லாமா? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதும்மா. நீங்க தனியா போய் இருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கும் வேலை இருக்காது பாரு. நான் என்ன இப்ப ஒத்தையிலேயா இருக்கேன்? சுமதி இருக்கா, அவ அம்மா அப்பா வந்து இருக்கா. எனக்கு யாராவது ஒருத்தர் வந்து இருக்கதான் செய்வாவோ. அப்படி ரொம்ப போர் அடிச்சுன்னா நானே அங்க வந்து இருந்துக்கிடுவேன், அவ்வளவுதானே. இந்த கிழவி நம்ம ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டா. இப்படி தனியா போனவனா நான் எப்படி அத்தானை திரும்ப கல்யாணம் பண்ண முடியும், இவளை வீட்டை விட்டு அனுப்ப முடியும்? இதுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இப்படி பண்ணிட்டா. அது மட்டும் கிடையாதும்மா, எனக்கும் கொஞ்ச நாளா ஏதோ தப்பாவே படுது இந்த வீட்டுல நடக்கதெல்லாம். அதான் உங்களை பேசாம தனியா ஒரு நல்ல வீட்டுல ஒரு மாறுதலுக்காக கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்க.
அப்படி என்னவோ உன் மனசுக்கு சரியா படலைங்க.
ஆமால, இப்ப சுமதி பாரு கல்யாணம் முடியாம இருக்கா. நீங்களும் இப்பதான் கல்யாணம் ஆனவோ. இப்படி உங்க மூணு பேத்தையும் வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு எனக்கே சரியா படல. அந்த பிள்ளையும் உங்களை பார்த்து ஏதோ இதா நினைச்சுக்க கூடாதுல்ல. எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்லுது. பேசாம தனியா வீடு போய் எடுத்து தங்குங்க. அதுவும் தனியாலாம் வேற எங்கேயும் போயிடாதீங்க. இவ ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காவோ பாரு, அங்கனக்குள்ளேயே ஒரு வீடு பாருங்க. அப்பனா அவ ஒரு ஆத்திர அவசர ஒத்தாசைக்கு வந்து வச்சு பாத்துக்கிடுவாவோ இவள. அதனால அந்த சைடே பாருங்களே வீடு.
எனக்கு வருத ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியல அந்த கிழவிய ஊதா மண்டை.
சரிம்மா, என்னமோ நீ சொல்லுத, எனக்கும் என்னமோ சரியாதான் படுது. அப்ப நாங்க அந்த சைடு வீடு பார்க்கவா?
என்ன ராம, அத்தை தான் சொல்லுதாங்கன்னா நீயும் சரி சரின்னு மண்டையாட்டுத.
ஏப்ல, எங்க அம்மா தான் இவ்வளவு சொல்லுதால்ல, அவளுக்காண்டியாவது போவோம். நம்ம ஒரு 4-5 வருஷம் இருப்போம், அதுக்கப்புறம் அம்மாவையும் அங்க கூப்பிட்டுக்கிடுவோம். எனக்கும் அங்க இருந்து ஆபீஸ் பக்கம், சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவேன், நல்லதுதானே?
ஆமாமா, அதுவும் ஒரு காரணம் இருக்கு. இவன் இவ்வளவு தூரம் வர வேண்டாம்ல, அங்கனக்குள்ளேனா அவன் அங்கனக்குள்ளேயே சீக்கிரம் வந்துருவான். என்னமோ பண்ணுங்க, அதான் அம்மாவும் அவனுமே முடிவு பண்ணிட்டீல, இதுக்கப்புறம் நான் சொன்னா கேட்கவா போறீங்க? இப்படி ஆயி போச்சே. இதான் நடந்துச்சு. ஏத்தி எல்லாரும் கீழே பாருங்க, பிளாஷ்பேக் முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டா? அப்ப எல்லாத்துக்கும் காரணம் உங்க அத்தை தானே?
ஆமாத்தே, என்ன செய்ய, கூட இருந்த வரைக்கும் எங்க அத்தையே எல்லா வேலையும் பாத்துரும். வீட்டை தூத்து தொளிச்சு வாச தூக்குறதுல இருந்து நைட்டு எனக்கு பாலாத்தி தரது வரைக்கும் எங்க அத்தை தான் வேலை பார்த்து தரும். இப்போ தனியா வந்துட்டா நானா எல்லாம் பார்க்கணும். பாருல பாரு, ஒண்ணும் ஆயிராது. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஏட்டி, அவ அவ அத்தையை விட்டுட்டு தனியா இருக்கிறதுல உனக்கு என்ன சந்தோஷம்?
பின்ன முன்னாடி புச்சியம்மா பக்கத்து ஊர்ல இருந்தா ஏதோ ஒண்ணு நம்ம போய் பார்க்க வைக்க பேச முடியல. இப்ப இவளும் வீடு பார்த்து பக்கத்துல வந்துட்டானா நம்ம டெய்லி பாத்துக்கிடலாம்ல.
அதுவும் சரிதான் பாரேன், இத நான் யோசிக்கலப்ல.
ஆமாத்தே, அது என்னமோ உண்மைதான். அதான் நான் இங்கனக்குள்ள வீடு பார்க்கலான்னு வந்தேன். ஒத்தையில போய் பார்க்க ஒரு மாதிரி இருக்கு, அதான் உங்களெல்லாம் கூட்டிட்டு போவோமேன்னு பார்த்தேன்.
ஏப்ல அவ்வளவுதானே விடு, நாங்க வீடு பார்த்து தாரோம் பாரு, சூப்பர் வீடா உனக்கு பாத்துருவோம். ஏட்டி, அந்த முத்தமக்கா வீடு வாடகைக்கு தானே விட போறேனாவோ, அத போய் காமிப்ப மாட்டி இவளுக்கு.
ஏட்டி சும்மாரு, அந்த முத்தமாக்கா வீடெல்லாம் வேண்டாம், அது ஒரு விருத்தியே கிடையாது தெரியுமா? அந்த வீட்டுல வரதவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு ஆயிக்கிட்டே இருக்கு. அந்த வீடு வேண்டாம். இந்த ராஜேஷ் பையன் இருக்கான் பாரு, வெளிநாட்டுல இருக்காம்ல, அவன் இங்க புதுசா வீடு கட்டி போட்டிருக்கான் பாரு, அவன் வாடகை தான் விடணும்னு என்கிட்ட சொன்னான் போன்ல. அதனால அந்த வீடை போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம பால்காரர் இருக்காரு பாரு, அவர் வீடும் வாடகைக்கு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்படி ஒரு 4-5 வீடு இருக்கு, அதை போய் பார்ப்போம். ஆனா அந்த முத்தமாக்கா வீடெல்லாம் வேண்டாம். அதுவும் சரிதான்க்கா, நீலாம்பரி அக்கா சொல்லுதும் சரிதான். அந்த முத்தமாக்கா வீடெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ல, அவளே கல்யாணம் முடிஞ்சு முத முதல்ல ஒரு வீட்டுக்கு போறாவோ, நல்ல வீடாவே பாப்போம். கூட 2-3 வீடு பார்த்து அதுக்கப்புறம் எது இவ்வளவு ரெண்டுத்துக்கு பிடிச்சிருக்கோ அதுல வைப்போம்.
நான் என்ன நினைச்சேன், முத்தமக்கா வீடுனா இந்த உங்க தெருவுலே இருக்கும் பாத்தீங்களா, இந்த தெருவுலே அதான் பார்த்தேன். உங்க வீட்டுக்கிட்டே இருந்தா நல்லதேன்னு பார்த்தேன்.
அதுக்கு என்ன பிள்ளை, பக்கத்து தெருக்கு போக முடியாத உனக்கு? ஊரெல்லாம் சுத்துவாம்மா, ஏதோ வீட்டை விட்டு வெளியிலேயே வராத மாதிரி பேசுவா. உன் வீடு எங்கிட்டி இருக்கு? ஆறாவது தெருல இருக்கு. எப்ப பாரு மொத தெருல இருக்க என் வீட்டுக்கு தான் வந்து உட்காருத. ரெண்டாம் தெருல இருக்க அவ வீட்டுக்கு நீ போக மாட்டியோ?
அது என்னமோ சரிதான். அதெல்லாம் நான் எந்த தெருல இருந்தாலும் வந்துருவேன். நான் உங்க ரெண்டு பேருக்காண்டி தான் சொன்னேன்.
அதெல்லாம் எந்த தெருல இருந்தாலும் நம்ம பிள்ளைய போய் நம்ம பாத்துக்கிடலாம். ஆமாட்டி, முதல்ல நல்ல வீடா மட்டும் பாப்போம்.
சரிக்கா, அப்ப இப்பவுமே கிளம்புமா போய் வீடு பார்க்க?
ஏட்டி மதியானம் நேரம் ஆயிட்டுலாட்டி இந்த மீனை கழுவிக்கிட்டு இருக்கேன் பாரு. மீன் குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தெம்பா ஒரு 3 மணிக்கு மேல வெயில் குறையட்டும் டி. அப்பதான் எல்லா பக்கமும் போய் பார்க்க நல்லா இருக்கும். இந்த வெயிலுக்குள்ள அலைஞ்சோன்னு வையேன் மண்டை பொளந்துரும்.
ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். அப்ப நானும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துருதேன்.
ஆமாக்கா, நானும் அப்ப போயிட்டு வந்துருந்தேன். ஏட்டி வாரியா புச்சிமா, அப்ப எங்க வீட்டுக்கு வா. மத்தியானம் சாப்பிட்டுட்டு செத்த நேரம் படுத்து எந்தி. உங்க வீட்ல உங்க மாமியா இருக்கும்ல அத்தை, அதை பார்த்தாலே எனக்கு எரிச்சு எரிச்சலா வரும்.
ஏடி அப்போ என் வீட்டுக்கு வா. என் வீட்டுல எங்க அம்மா மட்டும்தான் கிடக்கா. எங்க அம்மாவே நீ பார்த்தது இல்லைல, வா போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு 3 மணிக்கு மேல வருவோம்.
ஏட்டி ஒண்ணு வேண்டாம், அவ மொத தெருல இருந்து திரும்ப ஆறாம் தெருக்கு போயிட்டு திரும்பியும் இங்க வரணும். நீனா நீ வாட்டுக்கு அலைவ ஒன்னும் தெரியாது. அவ ஆல்ரெடி அவ வீட்ல இருந்து இங்க வர்றதுக்கே அவளுக்கு 3/4 மணி நேரம் ஆயிருக்கும். அவ இங்கே இருக்கட்டும், நான் தான் மீன் குழம்பு வைக்கம்ல. அவ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே படுத்து ரெஸ்ட் எடுப்பா. அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் வரசலா போயிட்டு வரசலா வாங்க.
ஆமா, நம்ம நீலாம்பரி அக்கா சொல்றதும் சரிதான். பாட்டி பிளாக்கி, அப்ப நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ஏக்கா உங்க வீட்லயும் உங்க அத்தை இருக்குல்ல? ஐயோ உங்க அத்தையும் வேற இருக்கா வீட்ல? உங்க வீட்ல தான் இருக்க மாட்டாங்களா? அவ எப்போதும் அவ மவ வீட்டுக்குள்ள தானே இருப்பாவோ? ஆமாட்டி ஆமா இருக்காவோ. ஆனா இந்த மீன் குழம்பு வச்சு வச்சுட்டோன்னு வையேன், அவ சாப்பிட்டுட்டு மத்தியானம் போல கிளம்பிடுவாவோ. அதனால யாரும் இருக்க மாட்டாவோ, நீ வா. சரி அப்ப சரி. அந்த குட்டி பையல எங்க உங்க பையல காணோம்? சுதாகரா, அந்த பையன் ஸ்கூலுக்கு போறான் இப்போ, பால்வாடி. நீ 3 மணிக்கு வருவான். அடடே, அதுக்குள்ள அவன் ஸ்கூலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டானோ? நேத்து தான் பிறந்த மாதிரி இருந்தது.
நேத்து பிறந்த மாதிரி இருந்தா நீ இன்னும் அவன்கிட்ட பேசல. நீ அப்பமா தானே வார, அதனாலதான் உனக்கு தெரியல. பேசி பாரு, நீலாம்பரி அக்கா கடைசி மகன் சுதாகர் ஊரை வித்துருமா வாயில பேசுறதுல.
ஏட்டி சும்மா இரு. அதுக்குன்னு என் பிள்ளைய பார்த்து கண்ணு போடுதாளே இவா. என் பிள்ளை வந்தது நல்லா சுத்தி போடணும்.
ஏங்க அப்பா ரொம்ப தாம்மா சுத்தி போடுங்க சுத்தி போடுங்க, உங்க பிள்ளைக்கு நல்லா சுத்தி போடுங்க.
நீங்க சொல்லுறத பார்த்தா எனக்கு அந்த பையல இப்பவே பார்க்கணும் போல இருக்க. 3 மணிக்கு தான் வருவானோ?
ஆமால, 3 மணிக்கு தான் வருவான் அவன். சின்ன பையன் தானே, மத்தியானம் வரைக்கும் வச்சா போதாதா? எதுக்கு இப்படி 3 மணி வரைக்கும் வைக்காவோ? மதியானம் வரைக்கும் தான் போய்கிட்டு இருந்தான், இப்பதான் முழு நேரம் ஆக்கியிருக்காவோ. அடுத்த வருஷத்துல இருந்து 3 மணி வரைக்கும் இருக்கணும்ல, அதனால இந்த ஒரு 2 மாசம் மட்டும் 3 மணி வரைக்கும் போவான். அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துல இருந்து அப்படியே பழகிரும்ல.
சரிக்கா, அப்ப நான் வார பேசினா பேசிக்கிட்டே இருந்துருவோம் வாயை பார்த்துட்டு. வாட்டி வீட்டுல போய் கொஞ்சம் வேலை கிடைக்கலத்தையும் முடிச்சிட்டு வந்துருவோம் பிளாக்கி.